பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிறந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறந்த ஆண்டு எல்லாருக்குமே. அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த ஆண்டின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு ஏற்பட போகின்றது. மேலும் உலக அரசியல் வரலாற்றிலே ஆச்சரியமான அதிர்ச்சியான ஒரு மிகப்பெரிய அதிரடி அரசியல் மாற்றம் என்பது உறுதியாக ஏற்பட போகின்றது. இதில் துளி கூட மாற்றமே இல்லை. ஆக இந்த உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு அரசியல் மாற்றம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு பதவி பறிபோகும். மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடலுக்கும் உயிருக்கும் பாதிப்பு உறுதியாக ஏற்படும். அதே நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறாய் பெருகப் போகின்ற செல்வம் எந்தெந்த ராசிக்கு என்பதையும் பார்க்க போகின்றோம். எந்தெந்த ராசிக்கு செல்வங்கள் ஆறாய் பெருகப் போகின்றது. பெருஞ்செல்வம் பெருஞ்செல்வம் ஆறாக பெருகப் போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் யோகம், கோடீஸ்வரராக ஆகக்கூடிய யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு? அதிகாரத்துவம் வாய்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் பெறக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்?
என்பதை எல்லாம் தெல்ல தெளிவாக கிரகங்களின் ஆதாரபூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு தர தர கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இத்தனை சிறப்பு அம்சங்களும் எதன் அடிப்படையில் நடக்கப் போகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரை உலக வரலாற்றில் சரித்திரத்தில் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் எனது அனுபவத்தில் ஏற்பட்டதே கிடையாது, ஏற்பட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அமைப்புகள் இந்த புத்தாண்டில் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான விளக்கத்தை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் எல்லாருக்குமே சிறந்த தொழில், உள்நாட்டு தொழில், வெளிநாட்டு தொழில், சொந்த தொழில் யோகங்கள், சாதனை படைக்கக்கூடிய யோகங்கள். ஒவ்வொரு தொழில் அதிபர்களும் மிகப்பெரிய சாதனை, சர்வதேச அளவில் தொழில்கள் செய்யக்கூடிய சிறந்த தொழில் வளங்கள், சிறந்த சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்குமே நல்ல யோகங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கத்தில் பதவிகள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்பாராத அளவுக்கு அனைவருக்குமே அரசாங்க பதவி என்பது நிச்சயம் உண்டு. இந்த வருஷம் கிடைக்குமா, அந்த வருஷம் கிடைக்குமா என்று ஏங்கி தவித்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஆசையை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அரச போக வாழ்க்கை, அரச போக வாழ்க்கை, அரச பதவி, அரச வேலை என்பது நிச்சயமாக உண்டு. அதே நேரம் எத்தனையோ பேர் திருமணம், புதிதாக திருமணம் செய்பவர்கள் என்றாலும் சரி, எத்தனையோ ஆண்டுகள் திருமணம் தடைகள் ஏற்பட்டாலும் சரி, இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பாக எல்லாருக்குமே திருமண யோகம், சொத்து சுகத்தோடு அப்படிப்பட்ட யோகம் அமைந்திருக்கிறது. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டு ஏழுக்குரியவர் வலிமையாகிறார் இந்த ஆண்டு. அப்ப வியாபாரம் பெருகும், வருமானம் பெருகும், மிகப்பெரிய திருமண யோகம் எல்லாருக்கும் ஏற்படும். எல்லாருக்கும் சிறந்த புத்திர பாக்கியம், பூரிய சொத்துக்கள், சொந்த வீடு, வாகன யோகங்கள், தொழில் வளங்கள், முன்னேற்றங்கள் என்று சிறப்பாக எல்லாருக்குமே சிறப்பாக அமையக்கூடிய கிரக அமைப்புகள். அதற்கு முக்கிய காரணம் இந்த ஆண்டு கன்னியா லக்னத்தில் ஏற்பட்டிருக்கிறது. கன்னியா லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு நான்கு ஏழுக்குரிய குருபகவான் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த அமைப்பு. மேலும் இந்த நான்காம் இடம் பொதுமக்கள் ஸ்தானமான உங்கள் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இத்தனை கிரகங்களும் நான்காம் இடம் பொதுமக்கள் சாணத்தில் இருந்து, பொதுமக்கள் சாணத்தில் இத்தனை கிரகங்கள் இருந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் குருவால் பார்க்கப்படுகின்றது என்பது எல்லாருக்கும் திருமண வாழ்க்கை, எல்லாருக்கும் தொழில் யோகம், எல்லாருக்கும் வெளிநாட்டு யோகம், முக்கியமாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர் என்று சொல்லக்கூடிய அனைத்து துறைகளும் சாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையப் போகின்றது. ஆக இது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுவரை சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு நம் நாட்டில் மிகப்பெரிய தொழில் யோகம் முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்பட போகின்றது. அதே நேரம் இது பொதுவான பலன். இந்த யோகங்கள்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் அமைந்திருக்கிறதா? உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எதை சாதிக்கப் போகிறீர்கள் என்பதை பிரம்மன் எழுதியிருக்கிறார். அதை தெரிந்து கொள்ள கீழே என்னதான் நாங்க பொது பலன் அத்தனை பேருக்கு பொதுவானதான சொல்றோம். ஆ, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து இருக்குல்ல. ராமச்சந்திரன் ராமச்சந்திரனுக்கு ஒரு தலையெழுத்து, முருகன் முருகனுக்கு ஒரு தலையெழுத்து, கண்ணன் கண்ணனுக்கு ஒரு தலையெழுத்து. ஆக ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து. ஆக அப்படிப்பட்ட தலையெழுத்து என்னதான் தலையெழுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் தொழில்கள் எந்த அளவுக்கு பெருக போகின்றது, உங்க வியாபாரம் எந்த அளவுக்கு விருத்தி அடைய போகின்றது, சொத்து சுகங்கள், வியாபாரங்கள், திருமண வாழ்க்கைகள், புத்திர பாக்கியங்கள் எந்த அளவுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஆக கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி வெற்றி நிச்சயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். தனுசு ராசிக்கு இன்றைய சிறந்த புத்தாண்டு பலன்கள். தனுசு ராசி நேயர்களே, நல்ல கவனிங்க. வாழ்க்கையில மிகவும் போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றது? ஆக மூலம், பூராடம், உத்திராடம். மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், ஆக உத்திராடம் ஒரே ஒரு பாதம். இந்த நட்சத்திர யோகங்களை கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பத்தில் அந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய அந்த நேரம் உங்களுக்கு பத்தாம் இடம் லக்னமாக அமைகின்றது.
பத்தாம் இடம் கன்னியா லக்னமாக இந்த புத்தாண்டில் பிறக்கிறது. கன்னியா லக்னத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. ஆக கன்னியா லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான், உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தில், அதாவது கன்னியா லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அதே நேரம் உங்க ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு நான்கு கிரகங்களும் உங்க ராசியில் வீற்றிருக்கக்கூடிய வலிமையோடு கன்னியா லக்னத்துக்கு ஏந்திரஸ்தானம் உங்க ராசியில் இந்த நான்கு கிரகங்கள் இருந்து குருவால் பார்க்கப்படுகின்ற ஒரு சிறந்த புத்தாண்டாக அமைகிறது. ஆக இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் ஒரு சிறந்த தொழில் யோகம், வருமான யோகம், முன்னேற்ற யோகம், பதவி யோகம் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களும், வீடு வாசல் சொத்து அனைத்து யோகங்களோடு இந்த புத்தாண்டு பிறந்தாலும் சனி பெயர்ச்சி அப்படின்னு ஒன்று வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன முறைப்படி, வாக்கிய முறைப்படி, வாக்கிய கணித பஞ்சாங்க முறைப்படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சனி பகவான் உங்களுக்கு இரண்டு மூன்று அதிபதி, மூணு இரண்டு மூன்றாம் அதிபதி, இரண்டாம் பாவத்திற்கும் மூன்றாம் பாவத்திற்கு அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஆக நான்காம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் கெடும். உடல் ஆரோக்கியம் கெடும். தாய்க்கு உடல் நலம் பாதிக்கப்படும். தாய்க்கு உடல் நலம் பாதிக்கப்படும். வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உடல் சுகாதாரத்தை முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரத்தில் மந்தம், தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்படும். பண வருமானம் பண வருமானத்திற்கு பற்றாக்குறை ஏற்படுத்தும். பண வருமானத்திற்கு பற்றாக்குறை. வீண் செலவுகள் வீண் செலவுகள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். நல்லா கவனிக்கணும். இது உள்ளது உள்ளபடி. நான்காம் இடம் சனி பகவான் என்பது சிறந்த யோகஸ்தானத்தில் இல்லை உங்களுக்கு.
சுகத்தை கெடுக்கும். உள்ளத்தில் ஏற்படுகின்ற முயற்சிகளை வீணடிக்கப்படும். ஆக நல்லா கவனிங்க, சொந்த தொழில் சொந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். தொழிலை மந்தப்படுத்திவிடும். தொழிற்சாலைகளில் தொழிலாளர்கள் பிரச்சனையை அதிகப்படுத்திடும். சொந்த தொழில் மிகப்பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கலாம், தொழிலாளர்கள் பிரச்சனையை அதிகப்படுத்திடும். உற்பத்தியை முடைக்கணும், உற்பத்தியை முடைக்கணும், வருமானத்தை முடக்கும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிரிகள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிரிகள் அதிகமாயிடும். எதிரிகளால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். ஆக தொழில் சொந்த தொழில் ஏற்படுத்தும் தொழில் போட்டிகள், எதிரிகளால் தொழில் போட்டிகளை ஏற்படுத்தும். தொழில் போட்டிகள் ஏற்பட்டு பல இடையூறுகள், தொழில் செய்ய முடியாமல் பல இடையூறுகளை ஏற்படுத்துவார்கள். ஆக புதிய முயற்சிகளில் நான்காம் இடம் என்பது நம்மளுடைய எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறுமா, சுகத்தோட வாழ முடியுமா, சொத்து சுகத்தோட வாழ முடியுமா, தொழில் நல்ல அமோகமாக இருக்குமா என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தில் சனிபகவான் மந்தன் இருந்தால் எல்லாத்தையும் மந்தப்படுத்திடுவார். ஆக புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் பொறுமையாக சிந்தித்து ஒரு இருக்கிறத இருக்கிறத அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போனா, ஏன்னா ரெண்டரை வருஷம் இருக்க போறார் சனி பகவான். ஆக இருக்கிறத மெயின்டைன் பண்ணி புதிய முயற்சிகள், புதிய தொழில்களில் ஈடுபடாமல், புதிய முதலீடுகள் செய்யாமல், அப்படி ஒரு ரெண்டரை வருஷம் ஈடுபடாமல், புதிய முதலீடுகள் செய்யாமல் அப்படி ஒரு ரெண்டரை வருஷத்தை மெதுவாக கொண்டு போகணும். ஆக இந்த சனி பெயர்ச்சி என்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை தடுக்கக்கூடிய சிறந்த பலன்கள் தர தரக்கூடிய நிலையில் இல்லை. அடுத்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி இருக்கு. இது எப்படின்னு பார்ப்போம். இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று ஒன்று நான்குக்குரிய ஒன்று நான்குக்குரிய குரு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடமான கடக ராசிக்கு உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். ஆக ஒன்று நான்குக்குரியவர் எட்டாம் இடம் என்பது அட்டமஸ்தானமாகிறது. எட்டாம் இடம் அட்டமஸ்தானமாகிறது. ஆக அட்டமஸ்தானமாக தனுசுக்கு அட்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் கெடும். குடும்ப பிரச்சனைகள், கணவன் கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகப்படும்.
கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகப்படும். உறவுகள் உறவுகள் பாதிக்கப்படும். உறவுகள் பிரி பிரிவு ஏற்படும். உறவு பகையாகும், பிரிவுகள் ஏற்படும். வீடு சொத்துக்கள் வீடு சொத்துக்களை விட்டு ஊரு விட்டு செல்ல நேரும். ஊரு விட்டு ஊரு செல்ல நேரும். வீடு சொத்துக்களை விற்று விட்டு இல்லாட்டி வீடு சொத்துக்களை விட்டுட்டு வேற ஊருக்கு செல்ல நேரிடும். கேந்திராதிபதி தோஷம் பெற்ற குரு பகவான் குரு பகவான் ஒன்று நான்குக்குரிய நான்காம் இடம் கேந்திர தோஷம் பெற்றவர். கேந்திர தோஷம் பெற்றவர் வீடு மனை சொத்துக்களை அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாமல் கெடுத்து விடுவார். வீடு மனை சொத்துக்களை சுகங்களை அனுபவிக்க முடியாமல் அவஸ்தையை கொடுத்துருவார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பதால் சனி பெயர்ச்சியும் சாதகமாக இல்லை, குரு பெயர்ச்சியும் சாதகமாக இல்லை. ஆக உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக உங்களை உள்ளது உள்ளபடி இங்கே பலன்கள். அதே நேரம் ஒரு முக்கிய விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல முயற்சிகளுக்கு பிறகு உங்களுடைய திடமான மனதிடமான மனதிடமான சில நல்ல முயற்சிகளால் நல்ல சம்பாத்தியம் உண்டு. மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். நிச்சயமாக இது இப்படியே போயிடாது. ஏன்னா சுபத்துவம் வாய்ந்த உச்சம் பெற்ற குருவினால் நல்லது நடக்கும். நல்ல வருமானம், எதிர்பாராத ஒரு திடீர் யோகங்கள் ஏற்படும். திடீர் வருமான யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதே நேரம் வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று உத்தியோகம், தொழில், சொந்த தொழில், சொந்த வியாபாரம், நல்ல வேலை வாய்ப்பு என்பது வெளி ஊரில் வெளி மாநிலத்தில் வெளிநாடுகளில் சென்று அந்த யோகத்தை பெறக்கூடியவர்கள், அந்த தொழில் உத்தியோகத்தை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. ஊரு விட்டு ஊரு செல்வதால் நல்ல யோகத்தை அடையக்கூடிய நிலை ஏற்படுமே தவிர பாதிப்பு கண்டிப்பாக பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்காது. இது ஒரு சனிபகவான் பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய நிலை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஊரு விட்டு ஊரு செல்வது, நான் மாநிலம் விட்டு மாநிலம் செல்வது, நாடு விட்டு நாடு செல்வது கண்டிப்பாக சிறந்த யோகத்தை தரும். அதே நேரம் உள்ளூரில் இருப்பவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய, காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய உயர்ந்த நிலை கண்டிப்பாக கடின முயற்சிக்கு பிறகு ஏற்படும். ஆக தனுசு ராசினர்களே, இது வந்து பொதுவான பலன். கோடிக்கணக்கான தனுசு ராசிக்கு பொதுவான பலன். உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்படித்தான் உங்களுக்கு தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறதா?
என்பது உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் சொல்லும். உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்களா, இல்லை இது போன்ற தோஷங்கள் பாதிக்கப்பட்டு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட போகின்றதா என்பதை உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஆக பொதுவாக ஜாதகம் ஜோதிடம் எதற்காக பார்க்கப்படுகின்றது? செய்கின்ற தொழில் விருத்தி அடையணும், தொழில் முன்னேறணும், குடும்ப பிரச்சனைகள் தீரணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், காலாகாலத்தில் கல்யாணம் முடியணும், அதே நேரத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், வீடு கட்டணும், வீடு வாசல் கட்டணும். இப்படி இப்படிப்பட்ட மனிதனுடைய முக்கியமான தேவைகள் வாழ்வாதாரம், மக்களுடைய வாழ்வாதாரம், அவன் வெற்றி பெறக்கூடிய வாழ்வாதாரம், அவன் முயற்சிகள் வெற்றி பெறுமா, இந்த ஒரு காரியங்களுக்காக தான் ஜாதகம் ஜோதிடம் என்று பார்க்கப்படுகின்றது. அப்ப இதை இப்படி பார்த்தும் சில சங்கடங்கள் வேதனைகளும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. அப்ப இதுல இருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு தெளிவான ஒரு விஷயம், ஒரு ஜோதிடம் என்பது பிரம்மனால் படைக்கப்பட்டது. பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து ஒருபோதும் தப்புவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பா இருக்கணும். இந்த ரெண்டே ரெண்டு காரணம் தான். பிரம்மனால் படைக்கப்பட்ட உங்க தலையெழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் அதுக்கு என்ன செய்யணும்? கீழே நம்பரை உங்கள் வாழ்க்கையில் உண்மையான யோகத்தை தெரிஞ்சுன்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.